ஆமா, இவ்வளவு ஆசை இருக்கிறவர் இப்படித்தான் நேரம் கழிச்சு வரதா?
வயிறுன்னு ஒண்ணு இருக்குது, அதை நிரப்புறதுக்கு பொழப்புன்னு ஒண்ணு இருக்குது. அனிதா கண்ணு, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா.
ம்
என் சித்தப்பா பையன் ராஜாவை மடக்க ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அது மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா சொத்து சுகம் எல்லாம் என் கைக்கு வந்துடும்.
ம்.
அப்புறம்
ஆச்சரியமா இருக்கே, மோகன் இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டானே.
என்ன திகச்சு போய் நின்னுட்டீங்க? ராத்திரி ரொம்ப நேரமா தூக்கம் வராம புரண்டு புரண்டு படுத்திருப்பீங்களே. நீங்க எந்த பக்கம் புரண்டாலும் நான் உங்க கண் முன்னாடி வந்து நின்னு இருப்பேனே. நான் ஜோசியம் சொல்லல, ஒரு ஹேசியம் தான். என் டான்ஸ பார்த்த எந்த ஆம்பளையும் லேசில தூங்கிட முடியாது.
அப்படி ஒண்ணும் இல்லை, நான் நிம்மதியா கொரட்டை விட்டு தூங்கினேன்.
கொரட்டை விட்டீங்களா இல்ல மனசை என்கிட்ட கோட்டை விட்டீங்களா? அப்படியே நீங்க தூங்கினாலும் உங்க கனவுல வந்து கிடுகிடு போட்டிருப்பேனே. என்ன அப்படி பாக்குறீங்க? எல்லாம் ஒரு யோகம்தான். மிஸ்டர் ராஜா, உங்களோட நான் மனம் விட்டு பேசணும் பழகணும்னு தான் நானே உங்க பெட்ரூமை தேடி வந்திருக்கேன்.
நான் யார் கூடவும் பேசவோ பழகவோ விரும்பல.
ஏன் கிட்டேமா? மிஸ்டர் ராஜா, மூணு தவத்துல இருந்த விஸ்வாமித்திர மாமுனியே மேனகையை பார்த்து மயங்கி மோகக்கடல்ல நீந்தி இருக்காரு. அந்த மேனகா கூட என்ன மாதிரி கவர்ச்சியா கேபரே டான்ஸ் ஆடல. ஆனா நீங்க என் டான்ஸை பார்க்கும்போது கலகலப்பா இல்ல, உங்களை ஏதோ ஒரு கவலை ஆக்கிரமிச்சிருக்கு. அது மட்டும் உண்மை. ராஜா, உங்க கவலைக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். அதனால உங்க மனச்சுமை நிச்சயமா குறையும். உங்களுக்கு என்ன கவலையோங்கிற என்னோட கவலையும் தீரும். பிளீஸ் மறுக்காம என்னோட தனியா கொஞ்சம் தனிமையான இடத்துக்கு வரணும்.
ஓஹோ, நாம அறிமுகப்படுத்தி வச்சவ நம்மையே முந்திக்க பாக்குறாளா? அதையும் பாக்குறேன்.
ராஜா, இந்த இயற்கை அழகு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம்,
இந்த இதமான காத்து
பிடிச்சிருக்கு.
இனிமையான இந்த பொழுதுல உங்களுக்கு இன்பத்தை வாரி வழங்க உங்க பக்கத்திலேயே காத்துட்டு இருக்க என்ன? நீங்க சந்தோஷப்பட ஆசைப்பட்டா உங்களை சந்தோஷப்படுத்த நான் தயாரா இருக்கேன். ம், உங்க சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். அந்த அருவியில குளிக்கிறதை விட இந்த ஆழத்துல நீந்தி குளிக்கிறது தான் ரொம்ப த்ரில்லா இருக்கும். ரெண்டு பேரும் குளிப்போமா?
எனக்கு நீந்த தெரியாது.
நான் கத்து தரேன்.
இப்போ நான் குளிக்க விரும்பல.
ஓகே, நீங்க ஆசைப்படுறப்ப குளிங்க. ஆனா நீங்க எப்ப ஆசைப்பட்டாலும் நான் கத்து தரேன், காத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் இருங்க, வந்துடுறேன்.
எதுக்காடி மயக்கிற? ராஜாவை நீ கைக்குள்ள போட்டுக்கிறதுக்குள்ள நான் அவன் தலையில கல்ல தூக்கி போட்டுடுவேன். அந்த பழி உன் மேல தாண்டி.
ஆசைப்பட்டா அனுபவிக்க வேண்டியது தானே. நேத்து நைட் இங்க யாரோட டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்தது?
ராஜகுமாரி தான் அண்ணா. மியூசிக் ஃபேக்டரி மோகனி ப்ரோக்ராமுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார்.
ராஜகுமாரிக்கு யாராவது வேண்டாதவங்க இருக்காங்களா?
ராஜகுமாரி கேபரே டான்சரா இருந்தாலும் கொஞ்சம் கண்டிப்பானவர். அதனாலதான் அவகிட்ட யாரும் வாலாட்ட மாட்டாங்க.
வேண்டியவங்க
சொந்த பந்தம் யாரும் இருக்கிறதா தெரியல. அசோக் நகர்ல ஒரு வீட்டுல தனியா தான் இருந்தா.
அவ யார் கூட நெருங்கி பழகுவா?
இந்த ஹோட்டல்லையே மோகன் கூட தான் கொஞ்சம் கலகலப்பா பழகுவா. ஒருவேளை மோகனை கேட்டா ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
மோகன் எங்க இருக்காரு?
கே கே நகர்ல வனிதான்னு ஒரு மாடல் கேர்ள் இருக்கா. அவதான் மோகனோட காதலி, கேர்ள் ஃப்ரெண்ட். அவ வீட்டுலதான் மோகன் தங்கியிருக்கார்.
Okay, thank you very much.
அவர் இல்ல, நைட்ல தான் வருவாரு.
மோகனுக்கும் கேபரே டான்சர் ராஜ்குமாரிக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா?
நோ, அவருக்கு நான் தான் உலகம். என்ன தவிர எந்த பொண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாரு. மோகனும் ராஜகுமாரியும் ஒரே ஹோட்டல்ல ப்ரோக்ராம் பண்றதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியும், அவ்வளவுதான்.
இந்த கர்ச்சிப் ரொம்ப அழகா இருக்கே, எங்க வாங்குனீங்க?
நான் வாங்கல, மோகன் தான் வாங்கி கொடுத்தாரு.
ஓஹோ, அப்போ மோகன் கூட இதே மாதிரி கர்ச்சிப் தான் யூஸ் பண்ணுவாருன்னு சொல்லுங்க.
ஆமா.
Thank you.
Well
பழம் ஒண்ணு கொடுப்பா.
அருவிக்கரையில் ஆடல் அழகி ராஜகுமாரி பிணம், போலீஸ் புலன் விசாரணை. அவன் மேல விழுந்திருக்குமோ?
Uma, Uma, இங்க யார் வந்திருக்கா பாரு.
ஓ ராஜாவா? நம்ம Raja. Come on come on come on come on Raja, come on come on.
அக்கா, இனிமே உன் கவலை விட்டது.
என்ன ராஜா, கார் ஜேர்னி எல்லாம் எப்படி இருந்தது? கம்ஃபர்டபுளா இருந்ததா? ரொம்ப டயர்டா இருக்கிய, போய் குளிச்சுட்டு வா, டிஃபன் சாப்பிடலாம். ஓகே? உமா, ராஜா எப்ப வரப்போறான், உனக்கு எப்படி கல்யாணத்தை முடிக்க போறோம்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். பை காட்ஸ் கிரேஸ் ராஜாவே வந்துட்டான். இதோ பாருமா, நீ அத்தானத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தா மாத்திரம் பத்தாது. மாமா, உமாவுக்கு எனக்கு எப்ப கல்யாணத்தை பண்ணி வைக்க போறீங்க அப்படின்னு ராஜாவே என்கிட்ட வந்து கேட்கணும். அந்த அளவுக்கு நீ நடந்துக்கணும். ஓகே?
ஹாய் விமலா. என்ன மாமா, சௌக்கியமா?
நீயா?
ம், பயந்துட்டீங்களா?
உன்னை பார்த்து பயப்படாம வேற என்ன செய்யறது? உன்னோட பெரிய தொல்லையா போச்சு.
ஐயோ,
ஆ.
புடிச்சுக்கங்க.
மோகன், நீங்க இவ்வளவு பிரமாதமா குதிரை சவாரி செய்வீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ரேஸ் டிக்கெட்டை வாங்கி பணத்தை வீணாக்கல, ஜாக்பாட் அடிக்கலனாலும் ஜாக்கி மாதிரி ஜம்முன்னு குதிரை ஓட்ட கத்திருக்கீங்களே.
Thank you.
எனக்கும் குதிரை சவாரி செய்யணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
நீ ஆசைப்பட்டா எனக்கு தெரிஞ்ச எல்லா கலையும் கத்துக் கொடுக்க நான் தயாரா இருக்கேன். ம், இதுல ஏறிக்க.
இதுல எப்படி ஏறுறது?
ஓடி போய் ஒரு ஏணி எடுத்துட்டு வா.
இருங்க, அஞ்சு நிமிஷத்துல வந்துறேன்.
ஏய் ஏய், எங்க ஓடுற?
ஏன் எடுத்துட்டு வர?
சரியா போச்சு. குதிரை ஏறவே ஏணி கேட்டா சவாரி எப்படி செய்வ? இங்க வா, இதுல காலவை. ஆ, அவ்வளவுதான். நல்லா பிடிச்சுக்க. ஆ.
அத்தா, சாப்பிடும் போது திருட்டுத்தனமா காலகீல தடவி பழகிடாதீங்க. அப்புறம் வேலைக்காரி பரிமாறும் போது கூட பழக்க தோஷத்துல அவ கால தடவுற மாதிரி ஆயிடும்.
ராஜா, சாரதா உன் மாமா பொண்ணுதான். ஆனா திறமையான போலீஸ் இன்ஸ்பெக்டருங்கிறத மறந்துடாத. நீ காலத்தடவுனால கண்டுபிடிச்சிருவா, கொலைய செஞ்சாலும் கண்டுபிடிச்சிருவா.
Thank you மோகன், என்னை பத்தி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எந்த குற்றவாளியும் என்கிட்ட இருந்து கண்டிப்பா தப்ப முடியாது. என்ன மோகன், ஃபேன் ஓடும்போது கூட உங்களுக்கு இப்படி வேர்க்குது?
ஒண்ணுமில்லையே.
என்ன சாரதா, சாப்பிடும் போது கூடவா புலன் விசாரணை பண்ணுவேன்? சீக்கிரமா சாப்பிடு.
ஏங்கா உனக்கு பசிக்குதா? அத்தா, எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க, பங்குக்கு அவ காத்துக்கிட்டு இருக்கா.
உமா, உனக்கு பசிச்சா இப்பவே என் கூட உட்கார்ந்து சாப்பிடலாம்.
அப்பா, இப்பவாவது புரிஞ்சுதா? இனிமேல உங்களை ஏங்க வைக்காம சீக்கிரமா மேளம் கொட்டுங்க.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
பின்ன என்ன வேணுமா?
Raja, என்ன நடந்தது? Come on, please tell me. Raja, Raja, எனக்கு எதுவுமே தெரியாது. உமா என் பக்கத்துல உட்கார்ந்து என் தோளை தொட்டா அவ்வளவுதான் தெரியும், அவ்வளவுதான் தெரியும்.